ஒரு Sembawang hot spring water park அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்திருக்கோங்க. இதில் என்ன ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடம் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு நூற்றி பதினஞ்சு வருஷமாக இந்த இடத்துல ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வெந்நீர் ஊற்று ஊற்றிக்கிட்டே இருக்குங்க. ஸோ ஆக்சுவலாக இதுதாங்க அந்த கிணறு. ஸோ இந்த கிணத்துல இருந்து தான் வந்துட்டு இந்த வெந்நீர் ஊற்று வருது. ஸோ இந்த வெந்நீர் ஊற்று இந்த கிணத்துலேருந்து வர்றதை அந்த பைப் மூலமாக போட்டு அங்கே அந்த பக்கம் நம்ம கனெக்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த இது வந்துட்டு நம்ம எடுத்து குடிக்க கூட செய்யலாமாங்க. செவன்ட்டி டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இந்த தண்ணி வந்து ரொம்ப சூடாக இருக்குங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம வந்து ஒரு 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 பக்கெட் மாதிரி கொண்டு வந்து அதில் முட்டைலாம் வச்சு, ஸோ அந்த முட்டையை வச்சு அந்த அந்த தண்ணி சூட்டுக்கு அந்த முட்டை வெந்துருங்க. ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு இது வந்து எக் குக்கிங் ஸ்டேஷனே போட்டிருக்காங்கங்க. இங்கே பாருங்கள், இந்த வந்து டெம்பரேச்சர் செக் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதாவது இந்த டெம்பரேச்சர் வந்துட்டு நாற்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸ்க்கு கம்மியாக இருந்தால் மட்டும்தான் நம்மளை வந்து ஃபுட் பாத் பண்ணுறதுக்குமே அலோவ் பண்ணுவாங்களாம். இந்த போட்டிருக்காங்க பாருங்கள், the source of the hot spring water போட்டிருக்காங்க பாருங்கள். First discover nineteen zero eight, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் வந்துட்டு இந்த தண்ணியை வந்துட்டு முதல் தடவை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஹாய்ங்க, வணக்கம் and welcome to Muthu vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். ஓகேங்க, நாம் இப்போ எங்கே இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா singapore இல் இருக்கிறோம். singapore இல் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது singapore ஃப்ரீ அட்ராக்ஷன் சீரிஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த வகையில் நீங்கள் போன எபிசோட் வந்துட்டு நம்ம வந்துட்டு singapore ஓட நேஷ்னல் மோனுமெண்ட் அப்படிங்கிற மூணு பிரிட்ஜ் எபிசோட் பார்த்துருப்பீங்க. ஒருவேளை நீங்கள் அந்த எபிசோட பார்க்கலன்னா நான் கார்டு கொடுக்குறேன், அந்த எபிசோட் பாருங்கள். நாம் இன்றைக்கி எங்கே இந்த எபிசோடில் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Sembawang hot spring water park அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்திருக்கோங்க. இதில் என்ன ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடம் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு நூற்றி பதினஞ்சு வருஷமாக இந்த இடத்துல ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வெந்நீர் ஊற்று ஊற்றிக்கிட்டே இருக்குங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். ஓகேங்க, அப்புறம் நான் இந்த இடத்துக்கு எப்படி வரணுங்கிறத பற்றி நான் சொல்லிடுறேன். ஆக்சுவலாக நீங்கள் வந்துட்டு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் வர்றதான் பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா வந்துட்டு இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து டாக்ஸி பிடிச்சி இந்த இடத்துல கரெக்டாக வந்து sembawang hotspring வாட்டர் பார்க்குன்னு சொல்லிட்டீங்கனாலும் கரெக்டாக முன்னால் இறக்கி விட்ருவாங்க. பட் ஆனால் நீங்கள் ப்ரைவேட் வெஹிக்கிளில் வந்தீங்கன்னா இங்கே வந்து பார்க்கிங் பண்ணுறதுக்கு எந்த ஒரு வசதியும் கிடையாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், எம்ஆர்டி எடுங்க. எம்ஆர்டி எடுத்து ஈஷூனில் இறங்கிட்டிங்கன்னா அங்கேருந்து கரெக்டாக ஒரு டூ கிலோமீட்டர் வாக் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா இங்கே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பஸ் இருக்குது. அதோட ப லொக்கேஷன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா block one one five B block அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பஸ் ஸ்டேஷன் இருக்குது, பஸ் ஸ்டாப் இருக்குது. ஸோ நீங்கள் அங்கே இறங்கி கொஞ்சம் தூரம் தான் நீங்கள் நடந்து வந்துடலாங்க. பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்போதுலேருந்து இருக்குங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்போதுலேருந்து இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஒரு இடத்துல கண்டினியூஸாக twenty four bar seven three sixty five days உங்களுக்கு வந்துட்டு ஹாட் வாட்டர் வந்துட்டு இருக்குங்க. அதுவும் ஹாட் வாட்டர்னால் சாதாரண ஹாட் வாட்டர் கிடையாது, கிட்டத்தட்ட எழுபது டிகிரி எண்பது டிகிரி செல்சியஸ் போகக்கூடிய அளவுக்கான ஹாட் வாட்டர் வந்துகிட்டு இருக்குது. ஸோ இப்போ அதை தான் நம்ம போய் பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு travel ரிலேட்டட் கண்டென்ட் ரொம்ப பிடிக்கும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்க, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ நீங்கள் இந்த வழியாக தாங்க உள்ளே வருவீங்க. ஸோ உள்ளே வந்தீங்கன்னா ஒரு வேளை சைக்கிளில் வரதா இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இங்கே பாருங்கள், சைக்கிள் பார்க்கிங் கூட இங்கே வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் சைக்கிள் இங்கே நிப்பாட்டிக்கிட்டு நீங்கள் இந்த இடத்த நீட்டாக பார்த்துட்டு போகணுன்னாலும் போகலாம். இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள், use of hot spring foot bath. So இதில் என்ன போட்டிருக்காங்கன்னா, நம்மளோட அந்த கால் நினச்சி நம்ம வந்து அந்த இது பண்ணிக்கலாம், ஃபுட் பாத் பண்ணிக்கலாம். ஸோ மற்றபடி வேறு எதுவுமே இங்கே பண்ணக்கூடாது. அந்த தண்ணியில் ஓடக்கூடாது. அதே மாதிரி குளிக்கிறதுக்கும் இங்கே அலௌடு கிடையாதுங்க. இந்த பாருங்க, ஸோ இதாங்க அந்த வெந்நி. இந்த வெந்நி ஊற்று எப்படி வருது பாருங்களேன். ஸோ அந்த வெந்நி ஊற்றுலேருந்து அப்படியே வரக்கூடிய புகையை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். இது நேச்சுரலாகவே உள்ளேருந்து வருதுங்க. இங்கே பாருங்கள், வாங்க காட்டுறேன். ஸோ ஆக்சுவலாக இதுதாங்க அந்த கிணறு. ஸோ இந்த கிணத்துல இருந்து தான் வந்துட்டு இந்த வெந்நீர் ஊற்று வருது. ஸோ இந்த வெந்நீர் ஊற்று இந்த கிணத்துலேருந்து வர்றதை அந்த பைப் மூலமாக போட்டு அங்கே அந்த பக்கம் நம்ம கனெக்ட் பண்ணியிருக்காங்க. இங்கே வாங்க நான் காட்டுறேன் பாருங்கள். ஸோ இந்த கனெக்ட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஸோ இந்த மாதிரி பைப் போட்டு இந்த பக்கம் கனெக்ட் பண்ணியிருக்காங்க. கனெக்ட் பண்ணி இதில் விட்றாங்க. ஸோ இதுலேருந்து விட்டு நம்ம ஃபுட்பாத் பண்ணுறதுக்காக ஒரு நாலஞ்சு தொட்டி மாதிரி போட்டு விட்ருக்காங்க. ஸோ என்ன பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸுக்கு கம்மியாக இருந்தால் மட்டும்தாங்க அந்த ஃபுட்பாத் பண்ணுறதுக்கு கூட அலோவ் பண்ணுறாங்க. அதுக்கு மேலே இருந்தால் அலோவே பண்ணுறதில்ல. ஏன்னா நாற்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸ்க்கு மேலே போகும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப சுடும் அப்படிங்கிறதுனால அவங்க வந்து ஃபுட்பாத் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணுறது இல்லைங்க. ஃபிஃப்டி ஃபோர் இருக்குதாங்க, ஃபிஃப்டி ஃபோர் இருக்குது.
Fifty four. Fifty four something. Yeah. After less, after use.
So இப்போ பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபோர் டிகிரி செல்சியஸ் இருக்குது. அதனால் வந்துட்டு குளிக்க அலோவ் பண்ண மாட்டாங்க. அதாவது கால் ஃபுட்பாத்துக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி செல்சியஸ் கம்மியாக இருந்தால் தாங்க அலோவ் பண்ணுறாங்க. ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த இது வந்துட்டு நம்ம எடுத்து குடிக்க கூட செய்யலாமாங்க. எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாதான், அவ்வளோத்துக்கு சுத்தமான தண்ணி தான். ஸோ குடித்தாலுமே எந்த ஒரு பிரச்சனையும் வராதுன்னு தான் போட்டிருக்காங்க. வாங்க நம்ம அந்த கிணறு அப்படி பார்ப்போம். இங்கே பாருங்கள், இதாங்க அந்த கிணறு எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ இதாங்க உள்ளே போய் உள்ளே காட்டுறேன் உங்களுக்கு. இந்த இருக்கு பாருங்கள், இதாங்க அந்த கிணறு. ஸோ இந்த கிணத்துல இருந்து தாங்க அந்த வெந்நீர் ஊற்று வருது பாருங்கள். அந்த பைப் போட்டு எடுத்திருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ அந்த பைப் போட்டு எடுத்து அந்த பக்கம் நம்ம கனெக்ட் பண்ணி காட்டுறாங்க நம்மளுக்கு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், அந்த போட்டிருக்காங்க பாருங்கள், அந்த கேஸ்கேடிங் பூல்னு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஸோ இந்த ரூமில் உள்ள கிணறு இருக்குது, அந்த கிணத்துலேருந்து தான் நம்ம அந்த தண்ணி வருது. ஸோ அதை வந்துட்டு இங்கே கொடுக்குறாங்க. ஸோ இதிலேருந்து நம்ம போகிறது வந்துட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது பார்க்குறீங்க இல்லையா, அந்த ஃபஸ்ட்டு இது வந்துட்டு செவன்ட்டி டிகிரி செல்சியஸ் இருக்குங்க தண்ணி. ஸோ அதிலேருந்து அடுத்த ஒரு இதுக்கு விட்றாங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி டிகிரி செல்சியஸ் இருக்குதுங்க இதில். ஸோ அடுத்து இன்னொரு ஒரு பூல் மாதிரி விட்றாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி டிகிரி செல்சியஸ் இந்த போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ இதில் வந்துட்டு ஃபிஃப்டி டிகிரி செல்சியஸ் இருக்குது. அதுக்கடுத்து இன்னொரு ஒரு பூல் வருது. அதில் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி செல்சியஸில் வெப்பநிலை டெம்பரேச்சர் இருக்கிற மாதிரி போட்டிருக்காங்க. ஏன்னா தண்ணி மொதல் வரும்போது சூடு சூடாக இருக்கும், அடுத்து கொஞ்சம் குறைய போ போக போக குறையும் இல்லையா. ஸோ அந்த மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ இதில் தான் நம்ம வந்துட்டு ஃபுட்பாத் பண்ணுறதுக்கு அலௌடு, வேறு எதுலேயுமே அலௌடு இல்லை. அந்த பக்கம் பின்னாலையும் ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி செல்சியஸ் தான். ஸோ ரெண்டு இந்த தண்ணி அந்த தண்ணியும் ஒன்று தான். ஸோ அதனால் ரெண்டுலேயுமே வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி செல்சியஸ் இருக்கிறனால அதில் அவ்வளோ ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி செல்சியஸ்க்கு மேலே உள்ள டெம்பரேச்சரில் அவங்க வந்து ஃபுட்பாத் பண்ணுறது கூட அலோவ் பண்ணுறது இல்லைங்க. இங்கேருந்து தான் தண்ணி வந்துட்டு அங்கே வருது. ஸோ அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா எக் குக்கிங் ஸ்டேஷன் ஒன்று வச்சுருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உட்காந்து ரெஸ்ட் பண்ணுறதுக்கான இடம் கொடுத்துருக்காங்க. அதாவது ஆஃப்டர் ஃபுட் பாத் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு உட்காந்துட்டு போகிறதுக்கான இடம் மாதிரி கொடுத்துருக்காங்க.
இந்த இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இது எல்லாமே இந்த இந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி செல்சியஸ் பூலுங்க. ஸோ இதில் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து ஃபுட்பாத் பண்ணுறதுக்கு அலௌடு. இதில் ஒன்று ஒன்றே ஒன்று தாங்க அலௌடு, ஃபுட்பாத் மட்டும்தான் பண்ண முடியும். நீங்கள் வேறு எதுவுமே பண்ண முடியாது. தண்ணி எடுத்து குளிக்கணும்னு நினச்சாலும் குளிக்க முடியாது. அது மேலே நீங்கள் நடக்கணும்னு நினச்சாலும் நடக்க முடியாது. எதுவுமே பண்ண அலோவ் பண்ண மாட்டாங்க. அந்த இருக்கிறவங்க இங்கே இருக்கிறதுக்குன்னே மெயின்டெனன்ஸுக்குனே ஆள் இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஏ ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை இந்த இடத்த க்ளீன் பண்ணுறாங்க. ஸோ க்ளீன் பண்ணும்போது டெம்பரேச்சரை செக் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஈவன் தோ இது ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி செல்சியஸ்னு போட்டிருக்கு இல்லையா? ஸோ இன்கேஸ் அங்கேருந்து வர்ற தண்ணி இங்கே செக் பண்ணி பார்ப்பாங்க. ஸோ இங்கே செக் பண்ணி பார்க்கும்போது நாற்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸுக்கு மேலே இருந்துச்சுன்னா உங்களை வந்துட்டு இந்த இடத்துலையுமே ஃபுட்பாத் பண்ணுறதுக்கு அவங்க அலோவ் பண்ணுறது இல்லைங்க. இங்கே பாருங்கங்க. ஸோ அந்த தண்ணி அப்படியே இங்கே எடுத்துகிட்டு வந்து விட்டு இங்கே பாருங்கள், எக் குக்கிங் ஸ்டேஷனே போட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ இதில் போட்டிருக்காங்க பாருங்கள், செவன்ட்டி டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இந்த தண்ணி வந்து ரொம்ப சூடாக இருக்குங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம வந்து ஒரு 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 பக்கெட் மாதிரி கொண்டு வந்து அதில் முட்டைலாம் வச்சு, ஸோ அந்த முட்டையை வச்சு அந்த அந்த தண்ணியை சூட்டுக்கு அந்த முட்டை வெந்துருங்க. ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு இது வந்து எக் குக்கிங் ஸ்டேஷனே போட்டிருக்காங்கங்க. வாங்க நம்ம இந்த தண்ணியோட வெப்பநிலை எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம், தொட்டு பார்க்கலாம். அப்பா செம்ம சூடாக இருக்குங்க. அப்பா பாருங்கள், இதில் தான் நம்ம இதுக்கு அடியில் வந்துட்டு ஒரு கப் மாதிரி வச்சுருவாங்க. அதில் தண்ணியை வச்சு அதில் முட்டையை போட்டுருவாங்க. ஸோ முட்டை போட்டோடனே கொஞ்சம் நேரத்துலேயே அந்த டெம்பரேச்சருக்கு வந்து அந்த முட்டையே வெந்துருங்க. ஆக்சுவலாக இங்கே பாருங்களேன். ஸோ இதில் கிளியராக போட்டிருக்கேன், இந்த கேஸ்கேடிங் ப்ளூவில் போட்டிருக்காங்க. Source directly from the hot spring through the geothermal vein. So G geothermal வெயின்னா புவி வெப்ப நரம்பு மையம்னு சொல்லுவாங்க தெரியுமா? ஸோ இந்த இடத்துல வந்துட்டு புவியோட வெப்ப மையமே வெப்பநிலையே வந்து அதிகமாக இருக்கிறதுனால ஸோ இங்கேருந்து ஊறக்கூடிய அந்த தண்ணி வந்து நேச்சுரலாகவே நமக்கு வந்து ரொம்ப சூடாக இருக்குதுங்க. ஸோ அது எவ்வளோ சூடாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா seventy degree Celsius top tier. இங்கே மேலே வரக்கூடிய தண்ணி வந்துட்டு அதுதாங்க இருக்கிற நேச்சுரல் வாட்டர். அது சூடான வாட்டர் செவன்ட்டி டிகிரி செல்சியஸில் இருக்குது. ஸோ அதுக்கு அடுத்து சொன்னால் இல்லையா, ரெண்டு மூணு பூல் போட்டிருக்காங்கன்னா அதை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுக்குது. ஸோ இது எப்படி நேச்சுரலாக இவ்வளோ சூடாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த புவி வெப்ப நரம்பு மையத்துலேருந்து தண்ணி ஊற்று எடுக்கிறதுனால இந்த தண்ணி வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுமே எப்போவுமே சூடாக தாங்க இருக்குது. இந்த போட்டிருக்காங்க பாருங்கள், the source of the hot spring water போட்டிருக்காங்க பாருங்கள். First discover nineteen zero eight, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் வந்துட்டு இந்த தண்ணியை வந்துட்டு முத தடவை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த தண்ணி எப்படி நேச்சுரலாகவே சூடாக இருக்குது அப்படின்னா, ஜியோ தெர்மல் ஸ்ப்ரிங்ஸ், அதாவது ஜியோ தெர்மல் வெயின், புவி வெப்ப ஈர்ப்பு மையத்தோட நேச்சுரல் புவியோட நேச்சுரல் சோர்ஸ் மூலமாக ஹீட் ஆகிட்டு இந்த தண்ணி நார்மல் சர்ஃபேஸ் வாட்டர் வந்து இது மூலமாக இதில் பட்டு வெளியில் வரும்போது ரொம்ப ஒரு சூடான வாட்டராக வருதுன்னு போட்டிருக்காங்க. இந்த போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, the water of the Sembawang hot spring park is heated by the underground rock masses deep in the earth. பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய பாறைகளில் உள்ள அந்த தண்ணி பட்டு, அந்த சூடாக இருக்கக்கூடிய அந்த பாறைகளில் தண்ணி பட்டு வெளியில் வரும்போது சூடாக வருது அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க.
அதாவது பார்த்தீங்கன்னா இந்த sembawang hot spring water வந்து எப்போ கண்டுபிடிக்கப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் வந்துட்டு ஒரு சைனீஸ் வியாபாரி வந்துட்டு சிஎல் லியாங்ஸே அப்படிங்கிறவர் வந்துட்டு இங்கே வந்து ஒரு அண்ணாச்சி தோட்டம் போட்டிருக்காரு. ஸோ அந்த அண்ணாச்சி தோட்டத்துக்கு தண்ணி தேவைப்பட்டிருக்கு இல்லையா? ஸோ அப்போ கிணறு தோண்டி ஓப்பன் பண்ண போதும் இந்த இடத்துல வந்து ரொம்ப சூடான தண்ணி வந்திருக்குங்க. ஸோ அப்போ இருந்து இந்த தண்ணியை வந்துட்டு அவங்க கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஆக்சுவலாக அந்த காலத்துலலாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்போதுலாம் பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு ஒரு ஒரு மலாய் நாடாக தான் இருந்திருக்கு. singapore வந்துட்டு மலேசியாவோட சேர்ந்த ஒரு நாடு தான் இல்லையா? ஸோ அப்போ வந்துட்டு இந்த இடத்த வந்துட்டு என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா கம்பங் அயர் பனாஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக மலாய் மொழியில் கம்பங் அப்படின்னு சொல்லிட்டா கிராமம் அப்படின்னு சொல்லுவாங்க. வெந்நீர் கிராமம் அப்படிங்கிறது தான் கம்பங் அயர் பனாஸ் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்க, அப்படியே நம்ம இந்த பக்கம் வந்தோம்னா இங்கே பார்த்தீங்கன்னா sembawang ஈட்டிங் ஹவுஸ்னு சொல்லிட்டு இங்கே ஒரு சின்ன ரெஸ்டாரண்ட் மாதிரி கூட வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் ஒருவேளை இங்கே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப டயர்டாக இருந்துச்சு இல்லை ரொம்ப ஹங்க்ரியாக இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த இந்த ரெஸ்டாரண்ட்டை யூஸ் பயன்படுத்திக்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூமுமே அவைலபிள் இருக்குது. ஸோ அது போ அது போதா குறைக்க இங்கே பார்த்தீங்கன்னா வெண்டிங் மிஷின் கூட அவைலபிளாக இருக்குங்க. ஓகேங்க, இங்கே பாருங்கள் எவ்வளோ அருமையாக ஒரு நீர் மேலாண்மை பண்ணுறாங்க பாருங்கள். ஸோ எந்த மழை தண்ணி வந்தாலும் இதை வந்து நீட்டாக சேகரித்து வைக்கிறாங்க பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து மழை பெய்ய ஆரம்பிக்கல, அதனால் உங்களுக்கு வந்துட்டு இந்த இதெல்லாம் தெரியல தெரியுது. ஒன்ஸ் கொஞ்சம் மழை அடிக்க ஆரம்பிச்சுட்டு வைங்களேன், இங்கே எல்லாம் ஃபுல்லாக தண்ணி ஓடிக்கிட்டே இருக்குங்க. பெரிய ஒரு ஆறு மாதிரி தண்ணி ஓடும். ஸோ அவ்வளோ தண்ணீர் வந்தாலும் singapore இல் அந்த மழை நீரை நீட்டாக சேகரித்து சுத்திகரித்து குடிநீருக்கு பயன்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. ஓகேங்க, நம்ம இந்த Singapore Sembawang hot spring water park வந்து சூப்பராக பார்த்து முடிச்சிட்டோம். ரொம்ப ஒரு அருமையான பிளேஸுங்க. ஆக்சுவலாக இந்த இடத்துக்கு ரொம்ப என்ட்ரன்ஸ் ஃபீஸே கூட வைக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கான இந்த இடம் எனக்கு ஒர்த்தாக இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஒரு ஸ்மால் என்ட்ரி ஃபீஸ் கூட வைக்கலாம், பட் அந்த அளவுக்கு ஒர்த்தாக இருக்குன்னு சொல்கிறேன். பட் ஆனால் இங்கே வந்து என்ட்ரி வந்து கம்ப்ளீட்லி ஃப்ரீ. காலையில் ஏழு மணிலேருந்து சாயங்காலம் ஏழு மணி வரைக்கும் கம்ப்ளீட்லி ஃப்ரீ இருங்க. அருமையான இடம். நீங்கள் வந்து ஒரு தடவையாச்சும் இந்த இடத்த வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஸோ நேச்சர்லாம் எப்படி எப்படிலாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். இதை அந்த இடத்த வந்து மறக்காமல் பாருங்கள். ரொம்ப ஒரு அருமையான பிளேஸுங்க. ஓகேங்க, இந்த எபிசோட் நான் இதோட முடிச்சுக்கிறேன். நான் வேறு ஒரு எபிசோடில் மீட் பண்ணுறேன். இந்த எபிசோட் சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேங்க. நான் வேறு ஒரு நல்ல எபிசோடில் மீட் பண்ணுறேங்க. அன்டில் then bye from முத்துங்க. பாய். ஓகேங்க, நம்ம இந்த எபிசோடில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது பாருங்கள், ஃபோர்ட் கன்னிங் பார்க் தாங்க நம்ம பார்க்க வந்திருக்கோம். இங்கே பாருங்க, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்துட்டு சங் நிலா உத்தம் கார்டனுங்கிறது. வா, செம்மையாக இருக்குங்க. அங்கே பாருங்களேன், அப்பா சூப்பராக இருக்குங்க. அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா இதோட கேட்டு எண்டு கேட்டு வந்துடும். அங்கே பாருங்கள், அதுவும் எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஆக்சுவலாக அப்படி நம்ம முன்னால் வந்தோன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பீரங்கி மாதிரி ஒரு செட்டப் வச்சுருக்காங்க பாருங்கள். ஆக்சுவலாக இதோட ஹிஸ்ட்ரி இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள். இதோட போட்டிருக்கிறது என்னென்னு போட்டிருக்காங்கன்னா நைன் பவுண்ட் கெனான். நம்ம அப்படியே முன்னால் வந்தோம்னா இங்கே பார்த்தீங்கன்னா மார்டிம் கார்னர் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு லைட் ஹவுஸ் இருக்குங்க. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் இவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள் லைட் ஹவுஸ். ராஃப்லஸ் கார்டன் ஒரு இடம் இருக்குது பாருங்கள். இந்த பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையாங்க, இது பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபோர்ட் கேட்டுங்க. ஓகேங்க, அப்படியே நம்ம முன்னால் வந்தோம்னா இந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபோர்ட் கேனிங்கோட ஹெரிட்டேஜ் கேலரி மாதிரி ஒன்று இருக்குங்க. அடுத்து இப்படி பண்ணிங்கன்னா பேஜ் ஓப்பன் ஆகிற மாதிரி ஆகுது பாருங்கள்.
இந்த பாருங்க, இதாங்க அந்த ஏன்ஷியன்ட் பேலன்ஸு, சிங்கப்பூரோட பழைய பேலஸு தான். நம்ம அந்த பாருங்க, நான் ஃபோர்ட் கன்னிங்கோட அந்த ட்ரீ டனலுக்கு வந்துட்டோம். ஸோ இதான் ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான இடம். நீங்கள் நிறைய அந்த டிக்டாக்கு, இன்ஸ்டாகிராம்லலாம் பார்த்துருப்பீங்க இந்த இடத்த. இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள். இதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக க்ரீனிஷாக நம்ம அந்த கார்டன், ட்ரீ கார்டன் மாதிரி போட்டு அழகாக பண்ணியிருக்காங்க. இதுலேருந்து ஃபோட்டோ எடுக்கும்போது கொஞ்சம் பார்க்க நல்லாயிருக்கும்.